பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நிதியாண்டின் இறுதி மாதமான மார்ச்சில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவண பதிவுத்துறை அலுவலகங்களும் வழக்கம் போல் இயங்கும் என அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்காக ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100 முன்பதிவு வில்லைகளும், 2 சார் பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200 முன்பதிவு வில்லைகளும் வழங்கப்படும். மேலும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவண பதிவுகளுக்கு கூடுதல் கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எத்தனை காலங்கள் மாறினாலும் ஈடுகொடுத்து நிற்கும் தமிழ் மொழி மீது ஹிந்தி, சமஸ்கிருதம் ஆதிக்கம் செலுத்த இடம் கொடுக்க மாட்டோம் என திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தொண்டர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை நீடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் மொழி வழி பண்பாடுகளையும் சிதைத்து ஒற்றுமையை குலைப்பவர்களே உண்மையான தேச விரோதிகள் என குறிப்பிட்டார். தொகுதி மறுவரையறை தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக சார்பில் பங்கேற்கும் 2 பேர் கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிப்பார்கள் என தெரிவித்தார். மேலும் Seeman வீட்டு விவகாரத்தில் காவல்துறையினர் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்றார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை என்பது தவிர்க்க முடியாதது என்றும், ஆனால் அது மக்கள் தொகை அடிப்படையில் நடக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார்.
இப்போது மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்திருக்கிற சூழலில் நாடாளுமன்ற தொகுதிக்கான மறுவரையறை தவிர்க்க முடியாததாக மாறியிருக்கிறது. எனவே இந்த மறுவரையறை மக்கள் தொகை அடிப்படையிலே மட்டுமே நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.